பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம் இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் எட்டாம் இடமான மீனத்தில் இருக்கிறார் குரு வீட்டில் இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கார் அங்கே ராகுவும் இருக்கார் ரெண்டில் கேது கண்ணியில் இதில் ஃபேவரபுள்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார் குரு ஒன்பதாம் இடத்துல ஃபேவரபுள் பார்வையும் நல்ல சிறப்பான ஒரு அம்சம் ஸோ மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம் ஏன் அப்படின்னு சொன்னால் ராசியை குரு பார்க்குறாரு இது ஒன்றே போதுங்க ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் ராசியை குரு பார்த்தாலே ஓரளவுக்கு தலைகி வருது தலைப்பாயோட போகும் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடம் போனாலும் ராகவோடு சேர்ந்தாச்சு அதனால் சில பிரச்சனைகள் இடர்பாடுகள் இன்னல்கள் வந்தாலும் ஓரளவுக்கு தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்களோடு செயலாற்றுவீர்கள் என்று சொல்லலாம் இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் இந்த ரெண்டில் கேது இருந்தால் குடும்பத்தில் நல்லாவே பிரிப்பார் ஒரு அன்னோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிச்சுருவார் அப்போ எல்லாரும் பிரிஞ்சுருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது சண்டை வரும் இந்த ரெண்டில் கேது இருக்கிற காலம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும் கணவன் மனைவி மட்டும் இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களும் மல்லு கட்டுவாங்க சண்டைக்கு அதனால் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் உள்பட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் ரெண்டில் கேது இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் செய்ய மற்றபடி மூணாமிடம் கம்யூனிகேஷன் பாவம் சிறப்பாக இருக்குது இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் நல்ல தகவல் நல்ல செய்தி கண்டிப்பாக வரும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது மற்றபடி நாலாம் இடம் சனி பார்வையில் இருக்கு தாய்க்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல அழைத்து செல்ல நேரிடும் அது மட்டும் இல்லை வண்டி வாகனங்கள் வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பாதியில் நின்று போய் பழுதாகி மன உளைச்சல் ஏற்படும் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு இந்த ஒரு வாரத்திலே காலி பட்டுங்க அதனால் எது ரொம்ப முக்கியமோ இந்த வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு இருக்கு இல்லையா இப்போது குழா ரிப்பேர் பண்ணணும் இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு அதாவது எலக்ட்ரிக் ஒயரு பண்ணணும் அப்போ லைட்டு வாங்கணும் இல்லை இது இப்போ தாழ்பால் போயிடுச்சு டோர் போயிடுச்சு எது ரொம்ப முக்கியமோ ரொம்ப ரொம்ப எசன்சியலோ அதை மட்டும் செய்யுங்க இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவை இந்த ஒரு வாரத்துலையே காலி பண்ணிடுவீங்க அப்புறம் மற்ற வாரம்லாம் எப்படி போகிறது அதனால் உங்களுக்கு பிபி சுகர் எதிர ஆரம்பிக்கும் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் பயப்பட வேண்டாம் ரேசி லாஸ்டி சீட்டாட்டோ ஸ்பெக்குலேஷன் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு உடையவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க அதாவது எது எப்படி இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க இந்த வாரம் ஏன்னா அஞ்சாம் இடத்த குரு பார்க்க கொடுத்து வைக்கணும் சந்தோஷம் அஞ்சு அஞ்சில் குரு அஞ்சே குரு பார்த்தா கெஞ்ச கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க அப்போ அந்த அளவுக்கு சந்தோஷம் ஏற்படும் ஆனாலும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது சரியில்லாத ஒரு சூழல் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க சொல்லி புரிய வைங்க தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி எட்டாம் இடத்துல ராகு வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப காஷியஸ் எச்சரிக்கை தேவை தேவையில்லாத நான் நல்லது பண்ணுறேன்னு சொல்லி போய் நீங்கள் ஒம்பளை மாட்டிப்பீங்க உங்களுக்கு பிரச்சனை தலைக்கு மேலே பிரச்சனை அதனால் எச்சரிக்கையாக இருங்க ஏன்னா தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அழுக்குன்னு இழுத்து விட்டுரும் அதனால் எச்சரிக்கையாக இருங்க ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆனால் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரப்போகிறோம் தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் மொத்தத்தில் ஒம்பதில் குரு இது வந்து சிறப்புங்க அதாவது குருவருனும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் பாக்கிய குறைவுக்கு இடமில்லை நிறைவாக இருக்கும்னு சொல்லலாம் மற்றபடி பத்தாம் இடத்து அதிபதி சுக்கரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதால கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு அரசாங்கம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்க போகிறது மற்றபடி குறை ஒன்றுமில்லை பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த வாரம்